இப்போ நம்ம ரொட்டினாக ஒரு முக்கால் மணி நேரம் வந்தோம் செய்தி கேட்டோம் போனோம் நம்ம கடமை முடிஞ்சிருச்சு ஆனால் என்ன உங்கள் ஆத்மாவில் அன்னைக்கு மாற்றம் வந்தது என்னைக்கு அன்னைக்கு என்ன கர்த்தர் உங்களோட கூட பேசினார் இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு தடவை பேசிட்டாலே பெரிய விஷயம் இப்போ உங்கள் பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க அன்னைக்கெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பினும்போது எங்ககிட்டலாம் வீட்டுக்கு வந்தோன்னா ஒரு கேள்வி ஒன்று கேட்பாங்க என்ன சொல்லி கொடுத்தாங்க இன்னைக்குன்னு கேட்பாங்க அது கேஷுவலாக கேட்குற கேள்வி ஒவ்வொரு வாட்டியும் நம்ம ஒவ்வொன்றும் சொல்லுவோம் இப்போ நீங்கள் சொல்லி பாருங்க இருபது பத்து வருஷம் கழிச்சு ஸ்கூலுக்கு போய்ட்டு நீங்கள் வரீங்க பத்தாவது முடிச்சுட்டு வரும்போது என்ன சொல்லிக் கொடுத்தாங்க அப்படின்னா ரோஸை சொல்லி கொடுத்தாங்கன்னா ஒத்துப்பீங்களா பாபா பிளாக் ஷிப்னா ஒத்துப்பீங்களா என்னடா இதே சொல்கிற பத்து வருஷமாக வேற ஒன்றுமே சொல்லிக் கொடுக்கலையா அவங்க ஒன்றுமே சொல்லிக் கொடுக்கல அதெல்லாம் சரியாகுமா இன்னைக்கு சபைகள் எப்படி இது ஒவ்வொரு வாட்டி நீங்கள் வந்துட்டு போகும்போதும் உங்களுடைய ஆத்மாவுக்குள்ள ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கணும் ஏதோ ஒரு விதத்தில் கத்தர் பேசி இருக்கணும் ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி இருக்கணும் நல்லா ஏதாவது ஒன்று காரியத்தை நீங்கள் தெரிந்து கொண்டாவது போகணும் போகும்போது இருந்து ஒரு சேஞ்சஸும் இல்லை வந்தது வந்த வண்ணமாக இருக்கு இல்லை நீங்க வேற சுயசைக்காரங்களை போய் திட்டுறீங்க பாரம்பரிய சபையார் அங்கே ஆவியும் இல்லை அனலும் எல்லாம் உங்ககிட்ட இருக்குதானே உங்ககிட்ட அத்தனையும் இருக்குல்ல என்ன மாற்றம் கொண்டு வந்துட்டிய அவங்ககிட்ட இல்லைங்கிறீங்க அவங்க பாரம்பரிய சபையார் இப்போ நான் சொல்றேன் அவங்க சிஎஸ்ஐ பாரம்பரியம் நீங்க பெந்தகோஸ்தே பாரம்பரியம் வருவீங்க அரை மணி நேரம் உட்காருவீங்க அவங்க மேலத்தை நல்லா அடிக்க அடிக்க நீங்கள் ஆவியில் நிரம்பிங்க நிறுத்தின உடனே நிறுத்துருவிய உங்களுக்கு அப்படி ஒரு கனெக்ஷன் இருக்குது உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்குது கொட்டடிச்சா வர்றதுக்கு பேர் கொட்டாவி அடிச்சா வருது நல்லா இருக்குங்க அப்புறம் நின்ன உடனே நீங்களும் நின்றுறீங்க அப்புறம் ரெண்டு பாட்டு பாடுறீங்க அதுக்கப்புறம் ஒரு முக்கால் மணி நேரம் செய்தி கொடுக்குறாங்க கேட்குறீங்க போகும்போது என்ன மாற்றம் நாங்கள் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி செய்தியை கேட்டு வரும்போது ஒரு சில செய்தியெல்லாம் கேட்டு வரும்போது சபையே அப்படியே ஸ்தம்பிச்சு நிற்கும் அத்தனை பேருக்குள்ளேயே கத்தர் பேசியிருப்பார் தான் அந்த ஜென்ரேஷன்லேருந்து இருந்து மிகப்பெரிய அளவில் ஊழியக்கார பஞ்சாக உருவானாங்க இன்னைக்கு இன்னைக்கு பாருங்க நீங்கள் செய்தி கேட்கும் போது என்ன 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 மாற்றம் இன்னைக்கு என்ன ஆண்டவர் பேசினாரு அப்படின்னு கேட்டா என்னவோ பேசினார் நல்லா தான் இருந்துச்சு இன்னும் கொஞ்சம் பேர் பேசிட்டே போறாங்க காரில் போகும்போது பாஸ்டர் என்னப்பா பேசினாரு ஒன்றுமே புரியல அவர் கேட்குறாரு அவர் சொல்றாரு வீட்டுக்கார் அவர் இவருக்கு ஆசாரியர் அவரு அவர் நான் கவனிக்கிறேன் நான் அப்போயே தூங்கிட்டேன் இதை உக்காந்து பையன் கேட்டுக்கிட்டே வரான் பின்னாடி ஓ சண்டே கிளாஸுக்கு என்னை அனுப்பிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் தூங்கி இருக்கீங்க அப்படின்ட்டு அவன் சண்டே கிளாஸ் போக மாட்டேங்கிறான் அவன் பண்ண சொல்கிறான் இவங்க மட்டும் ஜாலியாக தூங்குறாங்க சர்ச்சுக்கு போய் என்ன போய் அந்த அக்கா கிட்ட விட்டுறாங்கன்றான் சபை இன்றைக்கி அவ்வளோ மோசமான கண்டிஷனில் இருக்குது வசன பஞ்சத்தினுடைய உச்சம் இன்னொரு இன்னொரு பக்கம் கள்ள உபதேசக்காரங்களெலாம் ஒரு பக்கம் உள்ள அவன் எது கொண்டு வரானே உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது எது நல்ல உபதேசம் எது கள்ள உபதேசம் தெரிய மாட்டேங்குது இன்னைக்கு நீங்கள் வந்து டேலண்ட்டோ அல்லது வந்து கொஞ்சம் அட்ராக்டிவாக இருந்தால் உடனே அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க டேலண்ட்டும் அட்ராக்டிவும் கர்த்தர் கொடுத்தாருன்னு சொல்லிட முடியாது புரியுதா இப்போது ஒருத்தர் நல்ல உலகத்துக்கு கீபோர்டு வாசிக்கிட்டு இருந்தாரு இங்கே வந்து கீபோர்டு வாசிக்கிறாரு புரியுதா இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா இந்த கீபோர்டு வாசிக்கிறத அவருடைய ஊழியம் அந்த கீபோர்டு ஊழியம் அப்படிங்கிறாங்க கீபோர்டுன்னு ஒரு ஊழியமே என்ன செய்யல இல்லை அது உங்களுக்கு தெரியவும் மாட்டேங்குது அஞ்சு வகையான ஊழியம் இருக்குது அஞ்சு வகையான ஊழியத்தில் கீபோர்டும் வாசிப்பாங்க எல்லாரும் அஞ்சு வகையான ஊழியத்தில் ஆராதனையும் செய்வாங்க இப்போ இந்த ஆளுடைய பிரசங்கம் என்னவா இருக்கும் அவர் இருந்து வந்தார் அப்படியே எந்திரிச்சு வந்து இங்கே நினைக்கிறாரு அவரை கொஞ்ச நாள் ஆண்டவருக்குள்ளே வளரணும் வசனம் கேட்கணும் ஒரு ஊழியக்காரர்கிட்ட இருக்கணும் அன்னைக்கெல்லாம் ஒரு சபையில் எந்தி சாட்சி கொடுக்கணுன்னா பத்து வருஷம் ஆகும் குறைஞ்சபட்சம் செய்தி கொடுக்கணும்னா இருபது வருஷம் ஆகும் இன்னைக்கு அப்படி இல்லை பாருங்க நீங்க எங்கதான் ரசிக்கப்பட்ட தான் முக்கியம் அவர் நீங்க சினிமா ஃபீல்டில் ரசிக்கப்பட்டீங்க ரசிக்கப்பட்ட அன்னைக்கு நீங்கள் ஊழியர்காரர் ரட்சிக்கப்பட்ட நீங்கள் நீங்க என்னவாயிங்க ஊழியர்காரி எப்படி போடுறான் போஸ்டர் நடிகர் மனம் திரும்பிய நடிகர் அவர் மனம் திரும்பினாரா இன்னொன்னு தெரியல அவர் இயேசுவை ஏற்றுருக்கிறாரு ஆண்டருக்குள்ள ஸ்ட்ராங் ஆனாரா பரிசு அபிஷேகத்தை பெற்றாரா அவர் வாழ்க்கையில மாற்றம் இருக்குதா இன்னும் அவருக்குள்ள கத்தருக்குள்ள ஸ்ட்ராங்காக இருக்கிறாரா நான் இந்த ஒரு வெறும் சினிமா நடிகர்களை பத்தி மட்டும் சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க எந்த ஃபீல்டுல இருந்து வந்தாலுமே உடனே அந்த ஃபீல்டை வச்சுக்கிட்டு அப்படியா நீங்க நல்லா கீபோர்டு வாசிப்பீங்களா அப்ப நாலு நம்ம சர்ச்சில் வாசிங்க ஏ அவன் அவன் முதல்ல மனம் திரும்பிட்டான் அங்க கீபோர்டு வாசதுனால இங்க கீபோர்டு வாசிக்கணும்னு அவசியம் இல்ல அவன் இங்க கர்த்தருக்குள்ள வந்து ஆவில நிறைஞ்சு மகிமைக்குள்ள வந்தாதான் அவன் தொடர கீபோர்டு மகிமையா இருக்கும் இப்போ நம்ம டேலண்ட் உடனே என்ன பண்ணிடுறோம் யூஸ் பண்ண இப்ப அவங்க வர்றது பஞ்சம் அவங்க வர்றது வறட்சியான சவுண்டு அவங்க வர்றது ஆவிக்குரிய சவுண்டு கிடையாது எந்த ஃபீல்டுக்குமே நான் சொல்றேன் எந்த ஃபீல்டுக்குமே இருக்கட்டும் அந்த ஃபீல்டுக்கு வந்த உடனே யூஸ் பண்ணிடுறது அப்படியா நீங்க நான் பெரிய கிட்ட இருந்து வந்து போடு போஸ்டரில் உடனே கொஞ்சம் அப்படியே வையுங்க சர்ச்க்குள்ளே வைங்க அவங்க நல்லா வளரட்டும் கர்த்தருக்குள்ளே வளரட்டும் வசனத்தில் கற்றுக்கிட்டோம் நல்லா ஸ்ட்ராங்காகட்டும் அதுக்கப்புறம் கொண்டு வந்து மேடைக்குள்ளே நிறுத்துங்க அதுவும் ஆண்டவர் அனுமதி கொடுக்கட்டும் உடனே அவர் என்ன வர்றாருன்னு இம்மிடியட்டாக அவரோட போஸ்டிங்க்கு தான் மரியாதை இப்போ அவருக்கு மரியாதை இல்லை அவர் ரசிக்கப்பட்டாரான்னு தெரியாது ரசிக்கப்பட்டாரு ஆனா ஆபி அபிஷேகம் பெற்றாரா ஞானசானம் எடுத்துட்டாரா இல்லை கர்த்தருக்குள்ள வளர்ந்துருக்கிறாரா மிஞ்சி போச்சுன்னா மூணே மாசம் தான் உடனேத்துக்கு மேலே ஏற்றி விட்டுறாங்க அப்புறம் பாருங்க மூணு வருஷத்துல அவர் பின்மாற்றம் அடைஞ்சிடுறாரு அப்புறம் சொல்றது நல்லா தான் வந்துகிட்டு இருந்தாரு அவரு இவர் கண்டுபிடிச்சாரு அவர் நல்லா வந்தாரு அப்புறம் அப்படியே பின்மாற்றம் அடைஞ்சு போயிட்டாரு வசன பஞ்ச காலம் கூப்பிடுறவங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது ஏத்துறவங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது அதுவும் இந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கும்போது விசிட்டிங் பாஸ்டர்ஸ் யார் வந்தாலும் உடனே அவன் நீங்கள் வீட்டுக்குள்ளே வேற கூப்பிட்டு போயிடுறியா அவர் யார் என்னன்னா ஒன்றுமே தெரியாது கூட்டு போய் உட்கார வச்சிருக்கிறது அவருக்கு வசனமும் தெரில ஒன்றும் தெரில ஏன்னா என்ன நல்ல ஹீலிங்க்கு கிஃப்ட்டோ அல்லது ப்ராஃபஸி கிஃப்ட்டோ இருந்தால் போதும் உடனே உங்களுக்கு வேற ஒன்றுமே வேண்டாம் அவர் அப்படியே எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சார் தெரியுமா அவர் பே அவர் சொல்கிறாங்க சாட்சி சொல்கிறாங்க புட்டு புட்டு வச்சார் கன்னியாகுமரி இருந்திருப்பார் புட்டு புட்டு வச்சுருக்கிறார் சென்னைக்காரராக இருந்தால் இட்லி இட்லியாக தான் வைக்க முடியும் எங்களுக்கு புட்டு வராது உடனே நான் அவர்கிட்ட கிஃப்ட்டை நான் தப்பாக சொல்லலை கிஃப்ட்டு ஆப்ரேட் ஆகுறதுங்கிறதுனால அவர் ஆவியில் வளர்ந்துட்டார்னு அர்த்தம் கிடையாது வெறும் வரங்களை வைத்து ஊழியக்காரனை டிசைட் பண்ணாதிருங்கள் வசனத்தை வச்சு டிசைட் பண்ணுங்கள் நல்லா வளர்ந்துருக்கிறாரா உட்காந்து பேசுங்க வசனம் வருதான்னு பாருங்கள் கிஃப்ட்டு போயிடும் நான் சொல்ல பைபிள் சொல்லுது தீர்க்க தரிசனம் கூட ஒளிந்து போகும் கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் ஒளிந்து போகாது நீங்கள் கொடுக்க வேண்டியது அதுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் நீங்க தீர்க்க தரிசனம் தீர்க்க தரிசின்ட்டா போதும் முழு குடும்பமும் குப்பர் அடிச்சு விழுந்துடுறிய அவர் ஹீலிங் கிஃப்ட்னா போதும் மல்லாக்க விழுந்துடுறிய தான் டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரி மல்லாக்க விழுறது தீர்க்க தரிசன மினிஸ்ட்ரி குப்பர் அடிச்சு விழுறது நீங்கள் ஒரு வச்சிருக்கீங்க ஒரு அளவு அலே லூயா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இனிமேட் அப்படி செய்ய மாட்டேன்ற அலே லூயா சொல்லுங்க பாப்போம் சாவினாலும் இயற்கை பேரழிவுகள் ஏசுகிரி சமத்தி இருபத்தி நாலுல சொல்லும் போது பூமி எதிர்ச்சிகள் அப்படின்னு சொல்வார் இயற்கை பேரழிவுகளை குறித்து வேதம் இந்த இந்த நூற்றாண்டு அதாவது ரெண்டாயிரத்திக்கு மேலே உள்ள காலகட்டங்கள் அதிகப்படியான இயற்கை பேரழிவுகள் நிறைந்த காலம் இந்த பத்து வருஷம் நீங்களே உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும் இதெல்லாம் வந்து பாருங்க அளவே உலகம் இது பண்ணுங்க வேண்டாம் இது ஐஸ்லாண்டில் சவுண்ட் கட் பண்ணிடுங்க இது ஐஸ்லாண்டில் ஐஸ்லாண்டு உங்களுக்கு தெரியும் வெறும் பணி நிறைந்த இடம் கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டருக்கு ஊர் எரிஞ்சு போச்சு எரிமலை வெடிச்சிருச்சு இன்னும் வெடிச்சிட்டே இருக்குது இப்போ லைவாக போட்டு விட்ருக்காங்க அந்த எரிமலை எப்படி வெடித்து வெளியே வருதுங்கிறத லைவாகவே நீங்கள் பார்க்க முடியும் ஜனங்கள்லாம் வேறு ஊருக்கு போயிட்டாங்க இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்று ஜப்பானில் செவன் பாயிண்ட் சிக்ஸ் இருக்கிறதுலே இந்த ஒரு நாலஞ்சு வ இந்த நாலஞ்சு வருஷத்துக்குள்ளே மிகப்பெரிய பூமி எதிர்ச்சி ஜனவரி ஒன்றாம் தேதியாக ஆரம்பிச்சிருச்சு இந்த மொராக்கால் ஒன்று நடந்துச்சு இது ஒரு பெரிய விசேஷ விசேஷம்னா என்ன சொல்ல வரேன்னா இந்த பூமி அதிர்ச்சி வந்து வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பூமி அதிர்ச்சி வரும்னு ஒரு கால்குலேஷன் இருக்கும்ல இந்த எல்லாம் வரும்னு சொல்லி ஒரு கணக்கு வச்சிருப்பாங்கல்ல இது பூமி அதிர்ச்சியே வரக்கூடாத பகுதி அந்த பகுதிக்கு பூமி அதிர்ச்சியே வராது ஏன்னா அவங்களுடைய கணக்கின்படி வரக்கூடாது அந்த இடத்துக்கு வந்திருக்குது அவங்க அதான் சொல்றாங்க எப்படி இங்க பூமி அதிர்ச்சி வந்துச்சு அப்பனா என்ன அர்த்தம்னா மனிதனுடைய கணிப்புகளை எல்லாம் தாண்டி நடைபெற்று கொண்டிருக்கிறது நாம ஒரு அளவுக்கு தான் மனுஷன் என்ன செய்ய முடியுது கணிக்க முடியுது இப்போ ஒரு சிலர் இன்னைக்கு ஒருத்தருடம் பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாரு நீங்க அவங்க கொடுக்கறதான இந்த டெம்பரேச்சர்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிடாதீங்க நிறைய இருக்கும் ஆனால் அவங்க குறைவா சொல்லுவாங்க பேனிக் ஆகிடக்கூடாதுன்னு சொல்றதுக்காக எது ஒன்றுமே மனுஷனுடைய கணக்கை தாண்டி என்ன செஞ்சிட்டு இருக்குது போயிட்டே இருக்குது ஒரு ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்குது அது பூமி அதிர்ச்சியாக இருக்கட்டும் அல்லது வந்து எரிமலை வெடிக்கிறதா இருக்கட்டும் இப்போ ஆப்பிரிக்கால ஒரு பகுதி என்ன செஞ்சிருச்சு இப்போ உடைய தொடங்கிடுச்சு இன்னொரு பக்கம் பாருங்க சுனாமிகள் ஒரு பக்கம் போயிட்டே இருக்குது எல்லா இடமும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடந்துட்டு தானே இருக்குது ஆண்டவர் சொன்ன அத்தனை விஷயங்கள் என்ன செய்யுது தானே இருக்குது எல்லாத்தையும் ஒரு மட்டுமே இதுக்கு பின்னாடி பைபிள் சொல்லி இருக்குதா ஆண்டவர் சொல்லி தீவுகள் அகன்று போகும் இப்ப ஆப்பிரிக்கா ரெண்டாவது போகுது வானத்தில் அடையாளங்கள் தோன்றும் இப்ப பாத்தீங்கன்னா ஐரோப்பா முழுக்க வானம் முழுக்க என்னவாயிருச்சு பாத்தீங்களா பிங்காவும் கிரீனாவும் மாறி சோலார் சுனாமிக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது இப்ப மிகப்பெரிய சோலார் சுனாமி வரப்போகுதுன்னு சொல்றாங்க அது இன்னும் சில வருஷங்கள்ல பூமியை பெருமளவு தாக்கும் அதுக்கு முன்னாடி வர வேண்டிய அடையாளங்கள்லாம் வருதுன்னு சொல்றாங்க ஆனால் இதெல்லாம் வருது ஆண்டோர் சொலர் வானத்தில் அடையாளங்கள் தோன்றும் வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும் இவ்வளோ இருக்குது ஆண்டோர் சொன்ன அத்தனை காரியங்கள் நடக்குது இயற்கை பேரழிவுகள் நடக்குது இப்போ பாருங்கள் வெளிப்படுத்தல் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் அது ஆறாவது முத்திரையில் உள்ளது ஆனால் அதுக்கான ஆயத்தம் இன்னைக்கு ஒரு நியூஸில் படிக்கும்போது பார்த்தேன் ஆச்சரியமாக இருந்துச்சு அந்த ஆறாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூணு வசனத்துல அவர் ஆறாம் முத்திரையை உடைக்க கண்டேன் இதோ பூமி மிகவும் அதிர்ந்தது சூரியன் கருப்பு கம்பளியை போல கருத்தது சந்திரன் ரத்தம் போல ஆயிற்று அத்திமரமானது பெருங்காட்டினால் அசைக்கப்படும் போது அது காய்கள் உதிருகிறது போல வானத்தின் நட்சத்திரங்களும் பூமிக்கு மேல் வந்து விழுந்தது அடுத்து என்ன இருக்கு வானம் சுருட்டப்பட்ட புஸ்தகத்தை போல இந்த வானம் சுருட்டப்பட்ட புஸ்தகம் என்னன்னு கேட்டீங்கன்னா இப்போ ஓசோன் லேயர் கொஞ்சம் கொஞ்சமா போக போகுது ஏற்கனவே டேமேஜ் ஆகி இருந்து இப்போ அதுக்கு கொஞ்சம் திருப்பி ரிகவரி ஆச்சுன்னு சொன்னாங்க இன்னைக்கு சொல்லிருக்காங்க இந்த ஸ்டார்லிங் இவர் இருக்கிறார் பாருங்க எலான் மாஸ்க் எலான் மாஸ்க் எத்தனையோ சேட்டிலைட் மேலே விட்டுருக்கிறார் அந்த சேட்டிலைடோடைய முடிவு காலம் வரும்போது என்ன ஆகுமா அந்த சேட்டிலைட்டை திருப்பி கீழே இருக்க முடியாது அது அப்படியே வானத்தில் என்ன ஆகுமா அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்குமா அது அப்படியே டெஸ்ட்ராய் ஆகும் போது இருந்து வரக்கூடிய கேஸ் என்ன செய்யுமா ஓசோன் லேயரே காலி பண்ணிடுமா இப்போ அவங்க சொல்றாங்க ஓசோன் லேயர் முழுவதுமாக அழிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது காரணம் இது ஒரு மிக முக்கியமான காரணம்னு இன்னைக்கு சயின்டிஸ்ட் கொடுத்துருக்குறான் வேதம் சொல்லுது வானம் சுருட்டப்பட்ட புஸ்தகத்தை போல விலகி போயிடுச்சு இப்போ ஆண்டவர் சொல்றாரு நீ நட்சத்திரங்களுக்கு நடுவே உன் கூட்டை கட்டினாலும் அவன் அங்கிருந்து உன்னை விழப்பண்ணுவேன் உபதியா நாலு இப்போ சேட்டலைட் ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு மேல கீழே வந்து விழப்போது எத்தனையோ சேட்டலைட் ஸ்டேஷன் ஐஎஸ்எஸ் இருக்கு பாத்தீங்களா இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் கீழே வந்து விழப்போது இவங்க தான் கட்டினாங்க ரெண்டாயிரத்தி முப்பதுல இருந்து விழும் அவங்களே சொல்லியிருக்கிறாங்க விழதான் போதுங்கிறாங்க ஆண்டவர் சொல்றாரு நீ கூட்ட மேலே ஏறி கட்டினாலும் அது கீழே வந்து விழுங்கிறார் இப்படி ஆண்டவர் சொன்ன ஒவ்வொரு அடையாளங்களும் நடைபெற்று தான் இருக்கு மிகப்பெரிய அளவில் இயற்கை பேர் அதான் சொன்னேன் வானத்துல வானத்திலிருந்து ஓசோன் லேயர்ல இருந்து இப்ப நீங்க பாக்குற இங்க வரைக்கும் இயற்கை பேர் பூமி அதிர்ச்சி வரைக்கும் எல்லாம் ஒருமித்து நடக்குது செவன் பாயிண்ட் சிக்ஸ் தாண்டுது இப்ப நீங்க பாக்குறதெல்லாம் இப்போவும் சொல்றேன் இதை விட மேலானதான் வரும் இதை விட பெருசு தான் வரும் இதை விட மோசம் தான் வரும் இப்போ இது எல்லாமே வந்துச்சே உங்களை ஏதாவது பாதிச்சுச்சா உங்களை எதுவும் பாதிக்கல ஆனா உங்களுக்கு இதெல்லாம் தெரியும் தானே இதே மாதிரிதான் சொல்றேன் இதுக்கு அப்புறமும் வரும் தேவ பிள்ளைகளை கத்தார் பத்திரமாய் பாதுகாப்பார் ஆனா எதுக்காக இவைகளுக்கு நடுவில் நீங்கள் ஆயத்தப்படுவதற்காக